ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக அமையணும்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதும் அந்த மாதம் வந்து சிறப்பான மாதமாக அமையணும்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம் இல்லையா? அதற்காகவே சில குறிப்பிட்ட வழிமுறைகளையும் பின்பற்றுவோம். அதிலும் பலரும் வந்து தங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்றவாறு வந்து வழிபாடுகளை வந்து செய்வாங்க. இதை தவிர்த்து அனைத்து ராசிக்காரர்களும் வந்து செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்திற்கு மாறும் வழக்கத்தில் வந்து இருப்பாங்க. அதாவது அதனால் வந்து அந்த கிரகங்களின் மாற்றத்துக்கு ஏற்றவாறு தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு விதமான ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலம்தான் அவர்களுக்கு அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து அவங்க விடுபடுவாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அந்த மாதத்தை மாற்றிக்கொள்ளவும் முடியும். அந்த வகையில் அனைத்து ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய பொதுவான ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் வந்து சஷ்டி திதியும் இருக்கிறதால வந்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு இயலும்னு சொன்னால் நீங்கள் இயலும் நாட்களில் வந்து எல்லாம் சென்று வழிபாடு செய்யலாம். இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். ஆலயத்திற்கு செல்ல இயலலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னா கூட வீட்டில் வந்து முருக வழிபாட்டை வந்து வேல் வழிபாட்டை செய்கிறது என்பது மிகவும் சிறப்பு. அதோடு மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னா சஷ்டி பிரதோஷம் போன்ற நாட்களில் வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்திற்கு உரிய பாடல்களை நீங்கள் படித்து வழிபாடு செய்வதும் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தும். அதோடு மட்டுமில்லாமல் நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து தீர்த்து கொள்வதற்காகத்தான் நம்மால் வந்து இயலக்கூடிய நாட்களில் எல்லாம் வந்து பசுமாட்டிற்கு வந்து கீரை தானமாக கொடுக்கணும். அதே போல் ஜூன் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த பௌர்ணமி நாளில் வந்து பூஜை செய்வதும் நல்ல பலனை தரும். அதோடு மட்டுமில்லாமல் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யணும். ஜூன் மாதம் நம்மளால் வந்து இயன்ற அளவு அன்னதானம் செய்கிறது என்பது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை கூட தீர்க்கும். இதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு போய் நீங்கள் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வந்து மூன்றையும் வந்து சரிசமமான ஒரு அளவு நீங்கள் வாங்கி வந்து தானமாக கொடுக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஜூன் மாதத்தை வந்து ஒரு சிறப்பான மாதமாக ஒரு மாற்றத்துக்கு இது வந்து கண்டிப்பாக உதவும். மேல் சொன்ன வழிபாட்டு முறைகளை வந்து ஏதாவது ஒரு வழிபாட்டையாவது நீங்கள் வந்து ஜூன் மாதம் முழுவதுமாக தொடர்ச்சியாக வந்து செய்து வந்தீங்கன்னு சொன்னால் இறை அருளால் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.